இந்தியாவில் மாத்திரம் இல்ல, உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்முடைய கட்சிக்கு நம்ம ஆட்களை ஸ்போக்ஸ் பர்சனா போடுவோம். செய்தி தொடர்பாளர் நமக்கு ரொம்ப வேண்டியவங்களை நம்ம போடுவோம். செய்தி தொடர்பாளர் நிறைய போடுவோமா? ஆனா இந்திய தேசிய காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர்கள் சுதந்திர போராட்ட காலத்துல லண்டன்ல இருந்தவங்க யாரா? காந்தி போறார் லண்டனுக்கு. லண்டனுக்கு போகும்போது அங்க இருந்த செய்தி தொடர்பாளர்கள் யாரா அப்படின்னு பார்த்தா CF Andrews, அவர் ஒரு ஆங்கிலேயர். மூரியல் லஸ்டர், அவர் ஒரு ஆங்கில பெண்மணி. அகதா ஹாரிசன், அவர் ஒரு ஆங்கில பெண்மணி. இது மாதிரி ஆங்கிலேயர்களை வச்சு அந்த லண்டன் மாநகரத்துல அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான புரட்சியை செய்த புரட்சியாளர் காந்தி. அதனால அவருடைய அந்த அப்ரோச் காந்தி இல்லை, காந்தி என்ற மனிதன் இல்லை, காந்திய சிந்தனை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி எந்த விதமான வெறுப்பும் வெறுப்பும் இல்லாம, விருப்பும் வெறுப்பும் இல்லாம இந்திய மக்கள் மாத்திரம் இல்ல உலக மக்களையே ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறார். ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி அவங்க கேட்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர். இயேசு கிறிஸ்து சொல்லிட்டார், எதிரியை நேசி அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு மேல நீங்க என்ன செய்தியை சொல்ல போறீங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, எனக்கு எதிரியே இல்லையே. எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! ஒருத்தரை நீங்க நேசிக்கணும்னா உங்களுக்கு எதிரி வேணும், அப்பதான் அந்த எதிரியை நேசிக்க முடியும். எதிரியே இல்லாத ஒரு கண் பண்பாடு. ராஜா விருது கொடுக்கிறார். விருதுல அவருக்கும் அவருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல ஒரு அலெக்சாண்டர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், காந்தி த்ரூ வெஸ்டர்ன் ஐஸ் அப்படின்ற புத்தகத்தை. அப்ப அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க என்னுடைய மகன் வந்தப்ப நீங்க காங்கிரஸ் கட்சி புறக்கணிச்சிட்டீங்க, அது தவறான ஒரு நடவடிக்கை இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அப்ப காந்தி சொல்றாரு, நாங்க புறக்கணிச்சது உங்களுடைய மகனை அல்ல, இங்கிலாந்தின் இளவரசரை. அவரோட மகனும் ஒண்ணுதான், இளவரசரும் ஒண்ணுதான். ஆனா நீங்க அதை பர்சனலா எடுத்துக்காதீங்க, நாங்க புறக்கணிச்சது அந்த இளவரசரை அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்த ஒரு இக்கட்டான ஒரு கேள்வியை கேட்கிறார், நீங்க எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரமாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இப்படி மீண்டும் மீண்டும் தீவிரமான நடவடிக்கைகள் இருந்தா நாங்களும் தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறார்.
அங்க கூடியிருந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ராஜா இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டாரு, இதுக்கு என்ன மாதிரியான பதில காந்தி சொல்ல போறார், அது எப்படிப்பட்ட ஒரு அரசியல் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு எல்லாருமே பயப்படுறாங்க. எல்லாரும் எதிர்பார்ப்போட காத்திட்டு இருக்காங்க, என்ன பதில காந்தி சொல்ல போறாரு. அப்ப காந்தி சொல்றாரு, நான் உங்களுடைய விருந்தினர், அரசியல் பேச விருப்பம் இல்லை. அவர் எழுதுறாரு அந்த புத்தகத்துல, எவ்வளவோ டிப்ளமேட்ஸ் இருக்காங்க, ராஜதந்திரிகள் இருக்காங்க. அந்த ராஜதந்திரிகள் எல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு பதில காந்தி ரொம்ப எளிமையா சொல்லி கொடுக்கிறாரு. அப்ப எவ்வளவு தைரியம் இருந்தா அதை செய்வார்கள். எந்த தைரியம்? அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? காந்தி தைரியசாலியா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. அந்த தைரியத்தை கொடுத்தது இந்திய மக்கள். இந்திய மக்கள் பூரா என் பின்னாடி இருக்காங்கன்ற தைரியம் தான் அவர் தைரியசாலி. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, மக்கள்கிட்ட இருந்த பயத்தை போக்குறது அந்த காந்தி. காந்தி இருந்தாரு அப்படின்னு சொன்னா, கூட இருந்தாரு அப்படின்னு சொன்னா எங்களுக்கு எப்படி ஆற்றல் இருந்ததுன்னே தெரியாது, நாங்க இறங்கிட்டோம் உள்ள அப்படின்றாங்க. ஒத்துழையாமை இயக்கம் நடக்குது, வக்கீல் எல்லாம் நிறைய வந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், Gandhi the lawyer, remembering Gandhi the lawyer அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். ஏன்னா அவரோட சுதந்திர போராட்டத்தை பற்றியும் அவர் தலைமை தாங்கின காங்கிரஸை பற்றியும் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய அந்த வழக்குரைஞரா எப்படி இருந்தாருன்றதை பற்றி பல விஷயங்கள் தெரியாது. அதுக்காக அந்த புத்தகத்தை எழுதியிருக்கேன். அதுல அவர் மேல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் போடுறாங்க. எதனால? நீங்க வக்கீல்கள் உறுதிமொழி எடுப்பாங்க, இந்த சட்டத்துக்கு அடிபணிந்து நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துட்டா லாயர். இவரு ஒத்துழையாமை இயக்கத்துல என்ன உறுதிமொழி எடுக்க சொல்றாரு? இந்த சட்டத்தை நான் மீறுவேன் உறுதிமொழி எடுக்க. அப்ப வழக்குரைஞர்கள் அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தின் மீறதுக்கான ஒரு உறுதிமொழியை எடுத்தா அது சரியா அப்படின்றது பிரச்சனை. அதுக்காக கோர்ட்டுக்கு இடையில ஒரு தகவல் பரிமாற்றம் நடக்குது. அந்த தகவல் பரிமாற்றத்தின் அடிப்படையில யங் இந்தியாவில் அவர் ஒரு எடிட்டோரியல் எழுதுகிறார் காந்தி. அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லி கேஸ் வருது.
கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க, நம்ம வக்கீல்கள் படிக்கிறோம், வக்கீல்கள் போகும்போதே சொல்லி அனுப்புவாங்க, நீங்க வந்து நீதிபதிக்கு கோபப்படுற மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க, அதனால பவ்யமா நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காந்தி கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து இனிமே செய்ய மாட்டேன்னு ஒண்ணு எழுதி கொடுத்தீங்கன்னா போதும், விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீதிபதியும் சொல்றாரு, என்ன சொல்றாரு, இனிமே இது மாதிரி எல்லாம் நடக்காது அப்படின்னு நீங்க உறுதிமொழி கொடுத்தா உங்களை விடுதலை பண்றேன் அப்படின்றாரு. அதுக்கு காந்தி சொல்றாரு, அது தவறானதா இருக்கும், நீங்க என்னை விடுதலை பண்ணாலும் ஜெயில போட்டாலும் திரும்ப வந்து நான் இப்ப என்ன செய்யறோனோ அதை தான் திரும்ப செய்வேன், அதனால நான் மன்னிப்பு கடிதம் கொடுக்க மாட்டேன், திரும்ப செய்ய மாட்டேன், எழுதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவரும் என்னென்னமோ பேசி பார்க்கிறாரு, தள்ளி வைக்கிறார், வழக்குகளை நடக்கல, இவர் எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா நீதிபதி என்ன தெரியுமா சொல்றாரு, சரி இனிமேல் இது மாதிரி நடக்காம பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிக்கிறார்.